ஈவேராவின் பகுத்தறிவு சிந்தனை சாமியை எதிர்த்து அசாமிகளின் மூட நம்பிக்கைகளை இந்த உலகிற்கு படம் பிடித்து காட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் கொள்கைகளுக்காகவும் மக்களுக்காகவும் அவர் வாங்காத கல்லடியா, சொல்லடியா, செருப்படியா? இதெல்லாம் தனக்காகவும் தனது சுயநலத்திற்காகவுமா வாங்கினார்? இல்லை. கடவுளை மற, மனிதனை நினை, அனைவருக்கும் சம உரிமை வழங்க வேண்டும். அனைவரும் கோயிலுக்கு, அனைவரும் ஆலயத்திற்கு செல்ல அனுமதித்தல் வேண்டும். தீண்டாமையை ஒழி, அனைத்து மக்களுக்கும் பகுத்தறிவு புரட்சி கிடைக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் தனக்காக மட்டும் வாழ்ந்திருந்தால் நமக்கு பெண் உரிமை பற்றி தெரிந்திருக்குமா? பகுத்தறிவு விழிப்புணர்வாது ஏற்பட்டிருக்குமா? தந்தை பெரியாரால் விழித்து கொண்டவர்கள் இங்கு மத்திய அரசு பணிகளிலும் மாநில அரசு பணிகளிலும் மத்திய அரசு பணிகளிலும் மாநில அரசு பணிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் மத்திய அரசு அலுவலகங்களிலும் மாநில அரசு அலுவலகங்களிலும் பல்வேறு நாடுகளில் பல்வேறு மக்களுடன் இணைந்து சமூக பணியாற்றி வருகின்றனர். தந்தை பெரியார் அவர்கள் கலப்பு திருமணங்களை ஆதரித்தார். சமூக சீர்திருத்தங்கள் 1902ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் பல கலப்பு திருமணங்களையும் நடத்தி வைத்தார். சாதி, மதம், வேதம் எதுவும் பார்க்காமல் தந்தை பெரியார் அவர்கள் அனைத்து மதத்தினருடனும் இணைந்து அமர்ந்து உணவுண்டு மகிழ்ந்தார். இதெல்லாம் இன்றளவும் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. 1923ஆம் ஆண்டு ஜனவரி 19ஆம் தேதி தந்தை பெரியார் அவர்கள் குடியரசு என்னும் பத்திரிகை ஒன்றை தொடங்கினார். இதில் சுயமரியாதை குறித்த கொள்கைகளை வெளியிட்டார். தனது பெயரில் உள்ள ராமசாமி நாயக்கர் என்ற பெயர், நாயக்கர் என்பது மதத்தை குறிப்பதாக கருதிய தந்தை பெரியார் அவர்கள் தனது பெயரிலிருந்தே அதை நீக்கிவிட்டார். கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் இடையே தாரகர் இருக்கக்கூடாது என்று தந்தை பெரியார் அவர்கள் ஒரு மாநாட்டில் உரையாற்றியுள்ளார். தீண்டாமை எதிர்த்து போராடுவதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை தண்டிக்க சட்டங்களும், பெண்களுக்கு விவாகரத்து உரிமைகளும் சீர்திருத்தங்கள் போன்ற சட்டங்களை இன்று சீர்திருத்தங்கள் போன்ற சட்டங்கள் இன்று நினைவாகி இருப்பது தந்தை பெரியார் அவர்களின் கொள்கைகளுக்கு ஒரு வெற்றியாக தான் நாம் இன்று வரை இன்றோட வெற்றியாக தான் கருதப்படுகிறது. வெற்றியாக தான் கருதப்படுகிறது.
தந்தை பெரியார் அவர்கள் சமூக ஒற்றுமை அனைத்து பாட நூல்களிலும் வர வேண்டும் என்பது தந்தை பெரியார் அவர்களின் விருப்பம். 1933ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் 1933ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாநாடு ஒன்றை நடத்தினார். 1934ஆம் ஆண்டு புரட்சி என்ற நாளிதழை நிறுத்திவிட்டு பகுத்தறிவு என்னும் நாளிதழை தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கினார். பெண்களுக்கான உரிமை, சமூக சீர்திருத்தம் போன்றவற்றை மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் மாநாடு ஒன்றை சென்னையில் நடத்தினார். அப்பொழுது மாநாடு ஒன்றை சென்னையில் நடத்தினார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் ஈவேரா என்கின்ற தந்தை பெரியார் அவர்களை அவர்கள்தான் பெரியார் என்று கூப்பிட்டனர். அதுவே பின் பெரியாருக்கு நிலையான பெயராக மாறியது. தந்தை பெரியார் அவர்கள் அனைத்து மருத்துவமனைகளிலும் கருத்தரிப்பு மையம், மகப்பேறு கருத்தரிப்பு மையம் இருக்க வேண்டும் என்ற கொள்கையையே தந்தை பெரியார் அவர்கள்தான் 1934ஆம் ஆண்டு கொண்டு வந்தார். உணவகங்களின் பெயர்களில் ஜாதி பெயர், மதம் பெயரெல்லாம் குறிப்பிட்டு இருப்பது தவறு. அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் அதையெல்லாம் தடுப்பதற்காக பல சட்டங்களை கொண்டு வந்து அதையும் தடுத்து நிறுத்தினார். தந்தை பெரியார் அவர்கள் மக்களுக்காக உழைத்து தனது வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உழைத்தவர். எனவே தந்தை பெரியார் அவர்களை நாம் உயிர் உள்ளவரை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.